நடிகரும் அரசியல்வாதியுமான Vijaykanth அவர்களின் மறைவு குறித்த நினைவலைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக நடிகர் சித்ரா லட்சுமணன் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். Vijaykanth அவர்களுடைய மறைவு என்பது பேரிழப்பு. உங்களுடைய நினைவலைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் பத்திரிகையாளனாக இருந்த காலகட்டத்திலேருந்தே எனக்கு Vijaykanth ரொம்ப நல்லா தெரியும். அவருடைய இரண்டாவது படமான அகல் விளக்கு படத்துக்கு நான் தான் பத்திரிகை தொடர்பாளர். அந்த படத்தை இயக்கியது முதல் மரியாதை, அன்னக்கிளி போன்ற படங்களுடைய கதை வசனகர்த்தா, கதை கதாசிரியரான ஆர் செல்வராஜ். அப்பெல்லாம் என்னுடைய அலுவலகம் வந்து மேற்கு மாம்பலத்துல தம்பையாரடி துறையில் இருந்தது. அந்த படப்பிடிப்புக்கு போகும்போது தினமும் காலையில என்னை வந்து அழைத்து கொண்டு போவார் Vijaykanth. அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்திலிருந்தே Vijaykanth எனக்கு நெருக்கமான பழக்கம் இருந்தது. அதற்கு பின்னாலே ஒரு காலகட்டத்திலே புதிய தீர்ப்பு அப்படின்ற ஒரு திரைப்படத்தை அவரை கதாநாயகனை வைத்து எடுக்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, அப்ப வந்து ஏறக்குறைய ரெண்டரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு Vijaykanth. இப்பெல்லாம் வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் ஒரு நடிகர் சம்பளம் வாங்குறான்னா அவர் அட்வான்ஸா வாங்குற தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு கோடி ரூபாய் இல்லை ஒன்றரை கோடி ரூபாய். அதாவது சம்பளத்துல ஐம்பது சதவீதத்தை முன்பண தொகையா வாங்கிடுவாங்க. அப்படிதான் இப்ப சினிமா உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த Vijaykanth என்னுடைய படத்துக்காக பெற்ற முன்பண தொகைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான். ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அந்த படத்துல நடிக்க ஒப்புக்கொண்டார் Vijaykanth. அந்த அளவுக்கு தயாரிப்பாளர்களுக்கு அனுசரணையாக இருந்தவர். பணத்தை வந்து பெருசா எந்த காலகட்டத்திலுமே பொருட்படுத்தியதில்லை. அதன் காரணமாகத்தான் அவர் வந்து ஒரு வாழ்கின்ற வள்ளலாக அவருடைய அலுவலகத்துல யார் வந்தாலும் எப்ப பார்த்தாலும் சாப்பாடு போடுகின்ற ஒரு நல்ல மனிதராக அவரால் இருக்க முடிஞ்சது. தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அவரால் ஒரு நாள் படப்பிடிப்பு நடந்தது நின்றது அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப நான் டூரிங் டாக்கீஸ் அப்படின்ற பேர்ல ஒரு யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு இருக்கேன். அதுல பல பேருடைய நேர்காணல்களை நான் எடுத்திருக்கேன். அந்த நேர்காணலில் இடம்பெற்றவர்கள்ல ஒருத்தர் கூட எனக்கு தெரியும், ஏறக்குறைய ஒரு நானூறு பேர் அந்த நிகழ்ச்சியில் இது வரைக்கும் பங்கு பெற்றிருப்பார்கள். ஒருத்தர் கூட Vijaykanth க்கு எதிராக ஒரு விஷயத்தை கூட சொன்னதில்லை. Vijaykanthனு சொன்னா போதும், அதுக்கப்புறம் அவங்கள பேச்சை நிறுத்துறது க கஷ்டமாயிடும். அந்த அளவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு அவரை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு எல்லோர் மனதிலும் நீக்கமர நிறைந்திருந்தவராக இருந்தவர் தான் Vijaykanth. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற கண்ணதாசன் வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்து மறைந்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
சார், Vijaykanth அவர்கள் யாரென்று பாராமல் அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய வள்ளலாக வாழ்ந்திருக்கிறார். தமிழ் சினிமா உலகிற்கு அவருடைய மறைவு என்பது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளாகவே அவரை இழந்துருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் உடல்நலம் சரியில்லாமல் இருந்த காரணத்தினால தமிழ் சினிமாவுக்கு வந்து அவரால் கிடைக்கக்கூடிய பல நல்ல பயன்கள் கிடைக்கல அப்படின்றதுதான் உண்மை. அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய இழப்பு அப்படின்றது மிகப்பெரிய இழப்பு வந்து தமிழ் சினிமாவில் இருக்கு. குறிப்பாக நடிகர் சங்கத்தை பற்றி சொல்லணும்னா, நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்த பெருமை வந்து Vijaykanth உக்கு உண்டு. அந்த மீட்டெடுப்பதற்காக அவர் பட்ட கஷ்டம் இருக்குல்ல, அந்த நடிகர் சங்கத்துக்கு கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்கெல்லாம் தன்னுடைய சொந்த வீட்டு திருமணத்துக்கு கூட அப்படி யாரும் உழைக்க மாட்டாங்க. ஏறக்குறைய ரெண்டு மாத காலம் அயராது உழைச்சார் அவரு. அதே உழைப்பை வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்திய போதும் அவர்கிட்ட இருந்தது. அதுதான் பாராட்டத்துக்கு அம்சம். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு உதவுவதற்காக தொடர்ந்து அத்தனை நாட்கள் கடுமையாக உழைத்தார். அந்த நிகழ்ச்சி லண்டன்ல நடைபெற்ற போது அவர் அந்த மேடையிலேயே நேர்காணல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த நேர்காணலில் ஏறக்குறைய நாற்பது ஐம்பது கேள்வி, இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை நிறுத்த முடியல. இன்னும் கேளுங்க கேளுங்கன்றாங்க ரசிகர்கள். அந்த அளவுக்கு ரசிகர்கள் மனதுல எதோ எந்த நாட்டுக்கு போனாலும் Vijaykanth உக்கு உள்ள வரவேற்பு அப்படின்றது தனியாக தான் இருந்தது. உதவி செய்யறது அப்படின்றது இயல்பு. அதாவது இந்த மாதிரி குணம்லாம் வந்து சொல்லி வருவதில்லை, அவருக்கு இயல்பாகவே அமைஞ்சிருந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பிறருக்கு உதவுவது அப்படின்றது அவருடைய ரத்தத்திலேயே ஊறி போயிருந்தது.